அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போடுறது செவன்த் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல செகண்ட் யூனிட் காடு. இது ஒரு செய்யுள். இது வந்து சுரதா எழுதுனது. சுரதா ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன். சுரதாவோட கொஸ்டின்ஸ் இல்லாம tnpsc கொஸ்டினே இருக்காது. ஸோ வாங்க பார்க்கலாம். கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. ஃபர்ஸ்ட் வந்து காடு சுரதா அப்படிங்கிறதுக்கு லிங்க் பண்ணிக்கிறது. காட்டுல வந்து நிறைய அமிர்தம் சுரக்கும், நிறைய விதமான உம் பொருட்கள்லாம் உற்பத்தி ஆகுறதுனால அது ஒரு சுரங்கம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. காடை பத்தி சொன்னது நம்ம சுரதா அப்படிங்கிறத எடுத்துடலாம். அந்த லிங்கே ஃபர்ஸ்ட் இதுலயே காடு பத்தி ஒருத்தவங்க சொன்னாங்க, அது யாரு எப்படி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கே அந்த ஹோல் டைட்டிலுக்கே நம்ம வந்து அதோட ஆத்தரை வந்து கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்ப எது கேட்டாலும் காடை பத்தி ஒரே ஒரு செய்யுள் தான் இருக்கு, அந்த ஒரு செய்யுளும் வந்து சுரதா தான் எழுதியிருக்காரு, அந்த மாதிரி நீங்க கொண்டு வந்துருவீங்க. அதான் இங்க கொடுத்திருக்காங்க. காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும், குரங்கு குடியிருக்கும், கொம்பில் கனிப்பறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே வழியில் தடை இருக்கும். இந்த பாருங்க, ஸ்டார் வச்சது வந்து எப்பயுமே சொல்லியிருக்கேன், அது மெமரி பாடல், அது நமக்கும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரவம் கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும், அதிமதுரத்தலையை யானைகள் தின்றபடி புது நடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி, சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. இந்த இந்த ஸ்டார் வச்சது வந்து நீங்க ஓப்பனா பாத்தீங்கன்னா தெரியும், காடுல வந்து என்னென்ன நடக்குமோ காட்டுல என்னென்ன நடக்குமோ அதுதான் இருக்கும். ஸோ ஈஸியா எடுத்துடலாம், இது பிரச்சனையே கிடையாது. அதை எழுதின ஒரு சுரதா. பாருங்க, இப்போ சொல்லும் பொருளும் ஈன்று தந்து ஓரளவு ஓப்பனா தான் இருக்குது பொருள். கொம்பு கிளை, அதிமதுரம், அதின்னா நமக்கு மிகுந்த அந்த மாதிரி வரும், மதுரம் அப்படிங்கிறது சுவை, அதை குறிக்கிறது தான். கழித்திட மகிழ்ந்திட, நச்ச அரவம், அரவம்னா பாம்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ நச்சரவம் அப்படிங்கிறது விஷமுள்ள பாம்பு, அது தூய தமிழ்ல கொடுத்திருக்காங்க விடமுள்ள பாம்பு. விடுதி அப்படிங்கிறது தங்குமிடம். இது ஓரளவு நம்ம சுரதாவை பத்தின குறிப்பு கொடுத்திருக்காங்க பாருங்க நூல்வெளியில. சுரதாவோட இயற்பெயர் வந்து ராசகோபாலன். இது ஆல்ரெடி நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒண்ணு. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அந்த ரதாவையும் ராசா அந்த இதையும் கம்பைன் பண்ணிக்கலாம். சுரதாவுக்கு நம்ம ஃபுல்லா சுரக்கிற மாதிரி அப்படிதான் ஞாபகம் வச்சிருக்கோம். அதை வச்சுதான் பின்னாடி வர எல்லா அவரோட நூல்கள் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ண போறோம். ஏற்கனவே தாரா பாரதியோட இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன் பார்த்திருப்போம். அந்த தாரா ராதா அதை வந்து திருப்பி போடுற மாதிரி வச்சிருப்போம். அதே மாதிரிதான் அதே மெத்தட்ல தான் இந்த ரதா ராசா அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். பாரதிதாசன் மிகுந்த பற்று கொண்ட, பாரதிதாசன் மேல ரொம்ப பற்று கொண்டவர். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். அதனால இவர் பேரை வந்து சுப்புரத்தின தாசன் அப்படின்னு மாத்திட்டு பின்னாடி அது சுரதா அப்படின்னு பயன்படுத்துற மாதிரி ஆயிடும். அடுத்து பாருங்க, உவமை கவிஞர்.
உவமை சுரக்குது, தன்னால சுரக்குது, அவ்வளவுதான். உவமை சுரக்குது. அடுத்து பாருங்க, அமுதும் தேனும், தேன் சுரக்குது, தேன் மலை சுரக்குது. துறைமுகம், துறைமுகத்துல நிறைய மீன்கள் அந்த மாதிரி கிடைக்கும் இல்லையா, அதனால துறைமுகத்துல நிறைய வளங்கள் சுரக்குது, அவ்வளவுதான். எல்லாமே சுரத்தல் அப்படிங்கிறத ஒண்ணு வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. தேன்மலை அப்படிங்கிற நூல்ல இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதியில இருந்து இது கொடுத்திருக்குது. இந்த கிளியே கிளியே அப்படின்னு சொன்னதுனால இது கிளிக்கண்ணி அப்படிங்கிற பாவகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கிளி மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசை பாடல் வகை கிளிக்கண்ணி. இந்த இது ரொம்ப மைனூட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளியே கிளியேன்னு சொல்லியிருக்காங்க. கிளி எப்படி அழகா கொஞ்சி கொஞ்சி பேசுமோ அதே மாதிரி ஒரு பெண்ணை பேசுற மாதிரி அந்த பெண்ணை நோக்கி சொல்றதுனால இது வந்து கிளிக்கண்ணி, ஒரு கண்ணியை நோக்கி சொல்றாங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது ஈஸியா எடுத்துடலாம், இது ஒரு விஷயமே கிடையாது. அடுத்து பாருங்க, காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள். இது கண்டிப்பா இதுக்கு என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல, என்னை மன்னிச்சுக்கோங்க. இதை நான் வந்து அந்த கா வரிசையில உள்ளதெல்லாம் தனியா, ஆ வரிசையில உள்ளதெல்லாம் தனியா, பா வரிசையில உள்ளது எல்லாத்தையும் தனித்தனியா படு பிரிச்சு வச்சுதான் படிச்சேன். இதுக்கு வந்து என்னால ஷார்ட்கட் வைக்க முடியல, மன்னிச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, பாரதியார் எழுதுனது, நெஞ்சில் உரமும் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே, வாய்ச்சொல்லில் வீரரடி, கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதத்தலன்றி நாட்டத்தில் கொள்ளீரடி கிளியே, நாளில் மறப்பாரடி கிளியே. அந்த இந்த இது இருக்கு இல்லையா பாரதியாரோடது, இது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே அங்க கிளி வந்து சுரதா பார்த்தோம். சோ இவர் பாரதியாரும் ஒரு கிளி கொடுத்திருக்காரு. எப்படி அதாவது யாரு வந்து கிளி கிளி கிளின்னு கிழிச்சிரா அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருன்னா அந்த நெஞ்சில உரமே இல்லாம நேர்மையே இல்லாத இருக்கவங்கள நான் வந்து அஹ் இது பண்ணிடுவேன், நார் நாரா கார்டன்னு கிழிச்சிருவேன், அந்த மாதிரி அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டத்தில் கூடி கூவி பிதத்தலன்றி நாட்டத்தில் கொள்ளிரடி, வாய்ச்சொல்ல இருக்காம நாட்டத்துல உங்களோட இதுல காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா. இவர் கொஞ்சம் கோவக்காரர் தான் பாரதியார். சில கோவக்கார மாதிரியான சென்டென்ஸ் எல்லாமே வந்து பாரதியார் சொன்னதா தான் இருக்கும், அது நமக்கு பார்த்தாலே தெரியும். அடுத்தது பாருங்க, ஒன்வேர்டு ஒன்வேர்டு ஓரளவு தெரியும். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், ராஜ மார்த்தாண்டன் எழுதுனது, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கவிதை. ஊரின் வடகோடியில் அந்த மரம் ஐந்து வயதில் பார்த்த போதும் இப்படியே தான் இருந்தது. ஐம்பதை தாண்டி இன்றும் அப்படியேதான். தாத்தாவின் தாத்தா காலத்தில் நட்டு வளர்த்த மரமாம். அப்பா சொல்ல கேட்டிருக்கிறேன். பச்சை காய்கள் நிறம் மாறி செங்காய் தோற்றம் கொண்டதுமே சிறுவர் மனங்களில் பரவசம் பொங்கும். பளபளக்கும் பச்சை இலைகளோடே கருநீல கோழிக்குண்டுகளாய் நாவற்பழங்கள் கிளைகளில் தொங்கும். பார்க்கும் போதே நாவில் நீர் ஊறும். காக்கை குருவி மைனா கிளிகள் இன்னும் பெயரறியா பறவைகளுடன் அணில்களும் காற்றும் முதிர்த்திடும் சுட்ட பழங்கள் பொறுக்க சிறுவர் கூட்டம் அலைமோதும். வயது வந்த அக்கால அக்காளுக்காய் கையில் பெட்டியுடன் ஓடி ஓடி பழம் பொறுக்கும் தங்கச்சிகள்.
இரவில் மெல்லிய நிலவொளியில் படையெடுத்து வரும் பழந்தின்னி வௌவால் கூட்டம். தோப்பு முழுக்க பரவிக் கிடக்கும் மரத்தின் குளிர்ந்த நிழலிலே கிளியாந்தட்டின் சுவாரசியம் புளிய மிலாறுடன் அப்பா வரும் வரை.
நேற்று மதியம் நண்பர்களுடன் என் மகன் விளையாடியதும் அந்த மரத்தின் நிழலில்தானே. பெருவாழ்வு வாழ்ந்த மரம் நேற்றிரவு பேய்க்காற்றில் வேரோடு சாய்ந்து விட்டதாமே. விடிந்தும் விடியாததுமாய் துஷ்டி கேட்கும் பதற்றத்தில் விரைந்து செல்கிறார் ஊர் மக்கள் குஞ்சு குளவான்களோடு. எனக்கு போக மனமில்லை. என்றும் என் மனவெளியில் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், குன்றுகளின் நடுவே மாமலை போல. ராஜ மார்த்தாண்டன் எழுதின கவிதை. ராஜ மார்த்தாண்டன் கவிதைகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். சொல்லும் பொருளும் பாருங்க. பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு, துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல். ஓரளவு வந்து ஓப்பனா இருக்கிறது தான். அடுத்து பாருங்க, ராஜ மார்த்தாண்டனை பத்தின நூல்வெளி கொடுத்திருக்காங்க. இதுல என்னென்ன கீ பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாருங்க. என்னென்ன கீ பாயிண்ட்ஸ் அப்படின்னா, ராஜ மார்த்தாண்டன் கொல்லிப்பாவை அப்படிங்கிற சிற்றிதழை நடத்தினாரு, இது ஒண்ணு. அடுத்து ராஜ மார்த்தாண்டன் கவிதைகள் அப்படிங்கிற நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையோட பரிசு பெற்றிருக்காரு. அடுத்து அவர் எழுதின கவிதைகளை கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்புல நூலாக்கியிருக்காங்க. ராஜ மார்த்தாண்டனை நம்ம ஃபுல்லா ராஜா அப்படின்னு சொல்லி மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதாவது மன்னர், மன்னரை மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா மன்னரோட பார்வை வந்து கொல்லி பார்வை. அவரோட பார்வை வந்து கொல்லிக்கண்ணு மாதிரி இருக்கும். அந்த சின்ன கண்ணு வந்து சிற்றிதழ், சிற்றிதழுக்கு வந்து சின்ன கண்ணு, அந்த சின்ன கண்ணோட பார்வை வந்து கொல்லி கண்ணு மாதிரி அப்படி வச்சுக்கோங்க அதோட பார்வை. அடுத்து பாருங்க, ராஜா வந்து தமிழ்நாட்டோட, அதாவது தமிழ் வளர்ச்சிக்கு தான் பெரிய பங்கு வகித்திருக்காரு, தமிழ் வளர்ச்சிக்கு தான் பெரிய பங்காற்றிருக்காரு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பங்காற்றினவங்களுக்கு பரிசு கொடுத்திருக்காரு, பங்காற்றி இருக்காரு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ராஜா எப்பயுமே வந்து தேர்ல தானே போவாரு. சோ அவரோட நூல்கள் எல்லாமே கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்புல நூலாக்கியிருக்கு. அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். ராஜாவோட அந்த ஆட்சி வந்து ஒரு மரம் மாதிரி, பெரிய மரம் மாதிரி, அந்த ராஜ மரம் அந்த மாதிரி இருக்குது, அது அப்படியே நிற்கட்டும், அவரோட ஆட்சி அப்படியே இருக்கட்டும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா லிங்க் வச்சு ஞாபகம் இருக்கும். இதுல ஒரு பெர்சன்டேஜ் கூட மறக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அடுத்தது பாருங்க, புது கவிதைகள் கொடுத்திருக்காங்க ரெண்டுது. கொப்புகள் விலக்கி கொத்து கொத்தாய் கருவேலங்காய் பறித்து போடும் மெய்ப்பானை ஒரு நாளும் சிராய்ப்பதில்லை கருவமுட்கள். குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது. இந்த ரெண்டு கவிதையுமே அந்த கலா ரசிகனா எழுதியிருக்காங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கலா ரசிகன்டா எப்படி எழுதியிருக்கான் பாரு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சீங்கன்னா அந்த கலாப்பிரியாவை கண்டிப்பா எடுத்துடலாம். அடுத்தது பாருங்க, சரியான விடை தேர்ந்தெடுக்கிறதுக்கு கொடுத்திருக்காங்க ஒன் வேர்டு, இது நமக்கு பார்த்தாலே புரியும். அடுத்து விலங்குகள் உலகத்துல அந்த முண்டந்துறை சரணாலய பத் சரணாலயத்தை பத்தினது சிலது கொடுத்திருக்காங்க.
அதுல பாருங்க, இந்த லைன் வந்து ரொம்ப முக்கியமானது. முண்டந்துறை சரணாலயம் வந்து தமிழ்நாட்டோட இரண்டாவது பெரிய சரணாலயம், அது மிகப்பெரிய காப்பகம். இது வந்து எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பு கொண்டது. இது செகண்ட் பிளேஸ் அப்படிங்கிறது முண்டந்துறை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இல்லாம அது எவ்வளோ சதுர கிலோமீட்டர் அப்படிங்கிறத பாருங்க, எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முண்டம் எட்டி பார்க்காத, எட்டி பார்க்காதன்னா எட்டு, நஞ்சு போயிடுவ. அது நிறைய புலி கரடி எல்லாம் இருக்கும் இல்லையா, போய் எட்டி பார்த்துக்கிட்டு விழுந்துட்டா நஞ்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி முண்டம் எட்டி பார்க்காத நஞ்சு போயிடுவாங்க. இந்த வார்த்தை சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான். அதுவும் முண்டந்துறையை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான். எட்டி பார்க்காத நஞ்சு போயிடுவ. இது வந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. ஏன் அப்படின்னா டெட்டுக்கு லைன் பை லைன் கண்டிப்பா கேட்பாங்க, எது கேட்பாங்க எது விடுவாங்க அப்படிங்கிறது யாராலையும் கணிக்க முடியாது. ஸோ அதனால எல்லாத்தையும் படிச்சு வச்சுக்கோ, இம்பார்ட்டன்ஸா இருக்கிற எல்லாத்தையுமே படிச்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பாருங்க, யானையை பற்றி கொடுத்திருக்காங்க. உலகத்துல வந்து ரெண்டு வகையான யானைகள் இருக்கு. ஒன்னு வந்து ஆசிய யானை, இன்னொன்னு வந்து ஆப்பிரிக்கா யானை. யானைகள்ல ரெண்டு வகையான யானை, ஒன்னு ஆசியாது, இன்னொன்னு ஆப்பிரிக்காது. இந்த ரெண்டு தான் ஓரளவு இது நமக்கு தெரியும். இதேதான் சிங்கமும் வரும், ஆசிய சிங்கம் ஆப்பிரிக்க சிங்கம் அப்படின்னு வரும். இந்த ஆசிய யானைகள்ல ஆண் யானைக்கு தந்தம், பெண் யானைக்கு கிடையாது. ஆனா ஆப்பிரிக்க யானையில ரெண்டுக்குமே, அதாவது ஆப்பிரிக்க யானைகள் வந்து எல்லா யானையுமே ஆப்பு வச்சிரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா தந்தம் இருக்கு, அதனால எல்லா யானையுமே ஆப்பு வச்சிரும். இல்லைன்னா எல்லா யானைக்குமே ஆப்பு ஆப்பிரிக்க யானையில தான் தந்தத்துக்காக அழிச்சிருவாங்க. ஆசிய யானைகள்ல வந்து ஆண் யானைக்கு தான் தந்தம் இருக்கும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இதெல்லாம் நமக்கு தெரியும், யானை எப்பவுமே கூட்டமாகும், இதெல்லாம் படிச்சாலே புரிஞ்சிரும் நமக்கு. அது பாருங்க, ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது கிலோ புல்லு. இது ரொம்ப முக்கியம், கேட்க வாய்ப்பு இருக்கு, அதாவது டெட்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. இருநூத்தி ஐம்பது கிலோ புல்லு, அது மட்டும் இல்லாம அறுபத்தி ஐந்து லிட்டர் தண்ணி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னா, யானை வந்து புல்ல கூட இரிஞ்சி எடுத்துரும். அதாவது இரிஞ்சி அப்படின்னா இருபது இருபத்தஞ்சு, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. உருண்டையா உருட்டி கவளமா தானே தள்ளுவாங்க யானைக்கு, அந்த உருண்டை உருண்டையா கவளமா, அதை வச்சு இந்த ஜீரோவை ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தம் இருநூத்தி ஐம்பது கிலோ புல்லு, அறுபத்தி ஐந்து லிட்டர் தண்ணீருக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆரஞ்சு தண்ணி தான் குடிக்கும். ஆறு அஞ்சு ஆரஞ்சு தண்ணி தான் குடிக்கும் இது யானை அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா லிங்க் எடுத்துடலாம்.
அடுத்தது பாருங்க, அடுத்து பாருங்க பாக்ஸ் கொஸ்டின். தமிழ்நாட்டுல வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம். அது நமக்கு நல்லா தெரியும். மேட்டுப்பாளையத்துலதான் வனக்கல்லூரி, இல்லைன்னா மேட்டான பகுதியில தான் வனம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல தான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இருக்கு. இங்க வந்து இளநிலை வனவியல், முதுநிலை வனவியல் ரெண்டு படிப்புகளுமே இருக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்க கரடியை பத்தி கொடுத்திருக்காங்க. கரடி நமக்கு தெரியும் அனைத்துண்ணி. இதுதான் இதுல இருக்கிற மெயின் கீ பாயிண்ட்ஸ் வந்து அனைத்துண்ணி அது. அதுக்கப்புறம் அது நிறைய சாப்பிடும். அதுல வந்து கரையான் வந்து அதுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கரடி வந்து நூத்தி அறுபது கிலோ எடை இருக்கும். அதாவது ஒரு நன்கு வளர்ந்த கரடி வந்து நூத்தி அறுபது கிலோ எடை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்படின்னா, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு ஒருத்தனை வந்து அறுத்து உருண்டையா கூட எடுத்து சாப்பிட்ரும் கரடி. ஒருத்தனை அறுத்து உருண்டையா எடுத்து சாப்பிட்ரும் கரடி. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஈஸியா ஞாபகம் இருக்கும். ஏன்னா கரடி இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல கூட ஒருத்தன் ரெண்டு பேரை வந்து கொன்றிருக்கு. அந்த மாதிரி உருண்டையா உருட்டி சாப்பிட்ரும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் அறுத்து கூட உருண்டையா உருட்டி சாப்பிட்ரும் கரடி. அறுத்து அப்படிங்கிறது ஆறு, ஒருத்தர் அப்படிங்கிறது ஒண்ணு. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பா டெட்ல என்ன வேணாலும் கேட்பாங்க. அதனால அடுத்து பாருங்க புலி. காட்டோட வளம், வளத்தை குறிக்கிற குறியீடு அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா. புலிகள், புலி ஒரு எல்லைக்குள்ள ஒரு புலி தான் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள. அதே மாதிரி தொண்ணூறு நாட்கள்ல ரெண்டு இல்லைன்னா மூணு குட்டியினும் அந்த குட்டிகளை வந்து ரெண்டு ஆண்டுகள் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் அதை தனியா வேட்டையாட கத்து கொடுத்து பிரிச்சு அனுப்பிடும். அதே மாதிரி பண்புள்ள விலங்கு அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். ஏன்னா அது வந்து அதுக்கு பசி அந்த இதுக்கு போக மிச்சம் எதையுமே வேட்டையாடாது. அதுக்காக அதை வந்து பண்புள்ள விலங்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க சிங்கம். சிங்கத்துல வந்து ரெண்டு வகை சிங்கம் இருக்கு, ஆசிய சிங்கம், ஆப்பிரிக்கா சிங்கம். குஜராத்ல கிர் சரணாலயத்துல இருக்கிறது மட்டும்தான் வந்து ஆசிய சிங்கம். ஆசிய சிங்கங்கள் வந்து கிர் சரணாலயத்துல மட்டும்தான் இருக்கு. மத்த இது வந்து வெளியில வந்து ஆப்பிரிக்க சிங்கங்கள் இருக்கலாம். பட் வந்து இருக்கிறதுலே நம்ம இந்தியாலே இருக்கிறதுலே வந்து கிர் சரணாலயத்துல மட்டும்தான் ஆசிய சிங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மான்கள் பத்தி கொடுத்திருக்காங்க. இது ஒண்ணும் பெரியதா இல்ல, புள்ளி மான்கள் தான் அழகுல சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஒன்வர்டு, இது ஓரளவு படிச்சாலே புரியும். அடுத்து பாருங்க இந்திய வனமகன், அந்த ஜாதவ் பயங்க் அப்படிங்கிற ஒரு பத்தி ஒண்ணு கொடுத்திருப்பாங்க. அவர் பிரம்மபுத்திரா ஆற்றோட நடுவுல வந்து ஒரு பெரிய அந்த ஒரு தீவுல வந்து ஒரு காட்டை உருவாக்கி இருப்பாரு. அதான் இதுல இருக்கிற ஒரு பெரிய விஷயமே. ஒரு தீவை வந்து காட்டை காடா மாத்திருப்பாரு. அதுக்காக அவருக்கு வந்து பரிசும் கிடைச்சிருக்கும். ஆஹ் பாருங்க இவர் எந்த மாநிலம் அப்படின்னா அஸ்ஸாம் மாநிலம், ஜோர் விராட்டு. இந்த ஜா ஜோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜோர் விராட் மாநிலம், ஜாதவ் பயங்க். ஓகேவா? அவர் எத்தனை ஆண்டுகள் வந்து அங்க தங்கி இருந்தாரு, எத்தனை ஆண்டுகளோட உழைப்போட பலன் வந்து அங்க காட்டை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு கேட்டா முப்பது ஆண்டுகள். அதனால அவர் வந்து இந்தியாவின் வனமகன் அப்படின்னு சொல்றாங்க. முப்பது ஆண்டுகள்.
இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கி முக்கி காட்டை உருவாக்கிட்டாரு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா காட்டை உருவாக்குனதுனால அவர் இந்தியாவோட வனமகன். அந்த ஜோர் விராட் மாநில அந்த மாவட்டம் அப்படிங்கறது வந்து இந்த ஜா ஜோ அந்த ரைமிங்ல வச்சுக்கோங்க. அந்த ஜா ஜோ அஸ் is எல்லாமே ஒரே ரைமிங்ல வரும். ஸோ அதனால ஈஸியா எடுத்துடலாம். இவர் எந்த ஆற்றின் நடுவுல அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மபுத்திரா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அவர் ஒரு பிரம்மன் மாதிரி அவ்வளவு பெரிய காட்டே உருவாக்கியிருக்காரு, பிரம்மனுக்கு ஈக்குவல் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரம்மபுத்திரா ஆற்றுக்கு நடுவுல தான் ஒரு தீவுல வந்து அவரு காட்டை உருவாக்கியிருக்காரு. அதே மாதிரி அவங்க பகுதியில வந்து அந்த சமூக காடுகள் வளர்ப்பு திட்டம் அப்படின்னு ஒண்ணு வந்து கவர்மெண்ட் வந்து செயல்படுத்தியிருக்கும். அதுல அவர் ஜாயின் பண்ணி தான் நிறைய இது பண்ணியிருப்பாரு. அவர்கிட்ட சில சில அவர் என்ன செஞ்சிருப்பாரு, அந்த அசாம் வேளாண்மை பல்கலைக்கழகத்துல இருக்க ஜாதுநாத் அப்படிங்கிறவர்கிட்ட போய் சில டிஸ்கஷன் பண்ணியிருப்பாரு. என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன் பண்ணியிருப்பாரு. இவர் வளர்க்க போறதை பத்தியும் மரம் வளர்க்க போறது காட்டை உருவாக்க போறதை பத்தியும் பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம சிவப்பு கட்டெரும்புகள் வந்து மண்ணோட வளத்தை வந்து கூட்டும் அப்படிங்கறதுனால நிறைய கட்டெரும்புகளை கொண்டாந்து விட்டுருப்பாரு. எறும்புகளை இங்க கொண்டாந்து விட்டு அதோட மண்ணோட தரத்தை வந்து ஏத்துறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பாரு. ஆற்று கரையோரத்துல இருக்கிற மரங்களுக்கு வந்து ஆற்றோட நீரே போதுமானதா இருக்கும். அதுவே அங்கிட்டு தள்ளி ஆற்றுக்கு ரொம்ப தொலைவுல இருக்கிற மரங்களுக்கு பானையில கட்டி விட்டு தண்ணி சொட்டு சொட்டா ஒழுகுற மாதிரி பண்ணியிருப்பாரு. அவர் வந்து உருவாக்குன காட்டுல வந்து யானைகள் வந்திருக்கும், கடைசியில புலிகளும் வந்துரும். காட்டின் வளம் வந்து புலிகள் தானே சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா வளங்களும் இருக்கிற ஒரு இடத்துலதான் புலி வாழும். சோ வந்து அவர் உருவாக்குன காட்டுக்கு வந்து புலி வந்தது வந்து அவருக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கும். அடுத்து பாருங்க, இந்த பாக்ஸ் இதான் ரொம்ப முக்கியம். அவருக்கு பரிசு கொடுத்திருப்பாங்க கவர்மெண்ட்ல. அது என்னன்னு பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் வந்து ஜாதவுக்கு வனமகன், இந்திய வனமகன், ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம் அவர் காட்டை உருவாக்குனதுனால அவருக்கு வந்து இந்திய வனமகன் பட்டம் கொடுத்திருப்பாங்க அப்படின்னு. இந்த ஜா ஜா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜாதவுக்கு ஜவஹர்லால் நேரு. பன்னெண்டு, அதாவது டுவெல்த் முடிச்சோனையும் நம்ம பெரிய ஒரு மகன் மாதிரி ஒரு பெரிய ஆளு மாதிரி ஒரு ஃபீல் வந்துரும் இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பதினைந்துல ரெண்டாயிரத்தி பதினைந்துல பத்மஸ்ரீ பத்மஸ்ரீ விருதை வந்து ஜாதவ் வந்து பாஞ்சு வாங்கியிருப்பாரு. பாஞ்சு அப்படிங்கிறது பதினஞ்சு, பாஞ்சுனா பத்மஸ்ரீ, உம் அதை வந்து பாஞ்சு போய் வாங்கியிருப்பாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவருக்கு கௌரவம் கொடுக்கறதுக்காக மதிப்புறு முனைவர் அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த கவுகாத்தி பல்கலைக்கழகம் வந்து அவருக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கியிருக்கு அப்படிங்கிறத எடுத்துடலாம். அப்ப எந்த பல்கலைக்கழகம் அப்படின்னு கேட்கும்போது கௌரவத்துக்காக கொடுத்தது அப்படின்னு சொல்லி கவுகாத்தி பல்கலைக்கழகத்தை எடுத்துடலாம். அவருக்கு என்ன பட்டம் அப்படின்னா கௌரவத்துக்காக ஒரு மதிப்பு கொடுத்திருக்காங்க, மதிப்புறு முனைவர், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா எந்த ஜென்மத்துக்கும் மறக்காது. அடுத்து பாருங்க, அந்த ஜிட்டு கலிட்டா அப்படிங்கிறவர் அவர் வந்து அவரோட காட்டை பத்தி கேள்விப்பட்டு அங்க வந்திருப்பாரு. அங்க வந்து இவரோட நியூஸ் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற இதழில் வந்து வெளிவந்திருக்கும். இது வந்து இடையில ஒரு இந்த பாயிண்ட்ஸா சொல்லியிருக்காங்க. இதுவும் பாருங்க, ஜாதவ் பயங், ஜவஹர்லால் நேரு, ஜிட்டு கலிட்டா, அந்த ஜா ஜாலே வருதா? ஸோ கண்டிப்பா அதை எடுத்துடலாம். மற்றபடி இதோட இந்த யூனிட் முடியுது. நெக்ஸ்ட் யூனிட் வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.